அரசுஊழியர்களுக்கும்பொங்கல் பரிசு வழங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நிறுவன தலைவர் ச. அருணன் கோரிக்கை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை மிக சிறப்பாக கொண்டாட 1000 ரூபாயுடன் பொங்கல் தொகுப்பு அடங்கிய பரிசு வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அதே நேரத்தில் அரசு ஊழியர்களுக்கு இல்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் பல அரசு ஊழியர்கள் வீடு கட்டுவதாலும் தன் பிள்ளைகளை படிக்க வைப்பதாலும் மகன் மற்றும் மகள் திருமணம் நடத்துவது என்றாலும் அத்தனை காரியங்களுக்கும் வட்டியுடன் கூடிய கடன் தொகையை முன்பணமாக பெற்றும் போதுமானதாக இல்லாத பட்சத்தில் வங்கிகளில் தனிக்கடன் பெற்றும் குடும்பத்தை நடத்துகிறார்கள். இந்த நிலைதான் பெரும்பாலான அரசு ஊழியர்களின் நிலை. ஆதலால் எப்போதும் போல் அரசு ஊழியர்களை அடக்கிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாயுடன் பொங்கல் தொகுப்பை வழங்கிட இந்தியாவின் முன்மாதிரி முதலமைச்சராக திகழும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். மேலும் நிர்வாகிகள் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்து மாலை பொன்னாடை அணிவித்து இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். பிறகு புதிய உறுப்பினர்களுக்கான சந்தா புத்தகத்தை வழங்கப்பட்டது என்பதையும் ச. அருணன் தெரிவித்துக் கொண்டார்.
பணியிலே ஈடுபட்டு கொண்டிருந்த போது தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் நல கூட்டமைப்பு தங்களுக்கு பக்கபலமாக இருந்து ஒரு நாள் ஊதியத்தை இந்த புயலால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் மக்களுக்காக நாங்கள் வழங்குவோம் என்று முதன் முதலில் அறிவித்தது நாங்கள் தான். அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்த 8 மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களும் அதே போன்று நிவாரணத் தொகையும் வழங்கி அந்த மக்களுக்கு உதவிகரமாக இருந்தார். அதே போன்று இப்போது தமிழ் புத்தாண்டு பொங்கல் பரிசாக அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கியிருக்கின்றார். நாங்கள் அதை வரவேற்கின்றோம். அரசு ஊழியர்கள் பல கஷ்டங்களை தாங்கிக் கொண்டுதான் இந்த அரசு வேலையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். வீடு கட்ட வேண்டுமானாலும் நாங்கள் கடன் வாங்கித்தான் வீடு கட்டுகின்றோம். அதே போன்று திருமணம், மகளுக்கு மகனுக்கு திருமணம் என்றாலும் நாங்கள் கடன் வாங்கி தான் திருமணத்தை நடத்தி வைக்கின்றோம். அந்த சூழலிலே தான் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆதலால் இந்த பொங்கல் நிவாரணத் தொகை, பொங்கல் ஊக்கத்தொகை எங்களுக்கும் வழங்கினால் எங்கள் குடும்பமும் இந்த பொங்கல் திருநாளை சிறப்பாக கொண்டாடும் என்று இந்த நேரத்திலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நந்தா, நீங்க ரெண்டு பேரும் பிடிங்க.
வாங்க பிரதர்.
வாங்க வாங்க, எல்லாம் அப்படியே கொடுத்துறேன் வரிசையா வாங்க.
இதோ பாருண்ணா அலெக்ஸண்ணா.
ஆ.
நான் அதை எப்படி பாருண்ணா.
என்ன?
ஆமா.